பயனரின் தேவைக்கேற்ப தயாரிக்கப்படும் கணக்கியல் அறிக்கையானது. குறிப்பிட்ட நோக்க அறிக்கை. எஃப் லெவன் எனும் பயன்பாடு. நிறுவன பண்புக்கூறுகள். குழுக்கள், பேரேடுகள் மற்றும் சான்றாவண வகைகளை டேலியின் எந்த துணைப்பட்டியல் காண்பிக்கும்? கணக்கு தகவல். டேலியில் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடுகள்: ஒன்று ரொக்கம், இரண்டு லாப நட்ட கணக்கு, மூன்று முதல் கணக்கு. ஒன்று மற்றும் இரண்டு இவை இரண்டும். எதிர்ப்பதிவு சான்றாவணம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அலுவலக பயன்பாட்டிற்காக வங்கியில் இருந்து எடுத்த ரொக்கம். டேலியில் எது முன்பே வரையறுக்கப்படாத குழு? கொடுபட வேண்டிய செலவு கணக்கு. சம்பள கணக்கு பின்வரும் எந்த தலைப்பின் கீழ் வரும்? மறைமுக செலவினங்கள். அலுவலக பயன்பாட்டிற்காக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வங்கியிலிருந்து எடுக்கப்பட்டது. எந்த வகை சான்றாவணத்தில் இந்த நடவடிக்கை பதியப்படும்? எதிர்பதிவு சான்றாவணம். அரைகலன் கடனுக்கு வாங்கியதை டேலியில் எந்த வகை சான்றாவணத்தில் பதியப்படும்? உரிய குறிப்பேடு சான்றாவணம். டேலியின் நுழைவாயிலிலிருந்து இருப்பாய்வை பார்வையிட எந்த விருப்பத் தேர்வு பயன்படும்? Gateway of Tally, reports, display, trial balance.
தானியங்கும் கணக்கியல் முறை என்றால் என்ன? கணக்கியல் மென்பொருள் உதவியுடன் கணக்கேடுகளை பராமரிக்கும் முறை. கணக்கியல் அறிக்கைகள் என்றால் என்ன? ஒரு நிறுவனத்தின் கணக்கேடுகளிலிருந்து பெறப்பட்ட கணக்கியல் தகவல் தொகுப்பு. ஏதேனும் ஐந்து கணக்கியல் அறிக்கைகள் கூறு. குறிப்பேடு, பேரேடு, இருப்பாய்வு, வியாபாரக் கணக்கு, லாப நட்டக் கணக்கு, இருப்புநிலை குறிப்பு, ரொக்க ஓட்ட அறிக்கை. கணக்கியல் தகவல் அமைப்பு என்றால் என்ன? நிதியியல் தரவுகளை சேகரித்து அதை செயலாக்கம் செய்து பயனர்களுக்கு தகவலாக அளிப்பது. Tally E R P நைனில் குழு என்றால் என்ன? ஒரே பண்புகளை கொண்ட பேரேடுகளின் தொகுப்பு. கணக்கியல் சான்றாவணம் குறித்து சிறுகுறிப்பு எழுதவும். நடவடிக்கைகளின் விவரங்களை கொண்டுள்ள ஒரு ஆவணமே சான்றாவணம் ஆகும். நடவடிக்கைகளை சான்றாவணப் பதிவுகள் மூலமே பதிவு செய்ய வேண்டும். Tally E R P நைனில் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடுகள் யாவை? ஒன்று ரொக்கக் கணக்கு, இரண்டு லாப நட்டக் கணக்கு. Tally E R P நைனில் பொதுவாக பயன்படுத்தப்படும் சான்றாவணங்களின் வகைகளை குறிப்பிடவும். பெறுதல் சான்றாவணம், செலுத்தல் சான்றாவணம், கொள்முதல் சான்றாவணம், விற்பனை சான்றாவணம், உரிய குறிப்பேடு சான்றாவணம், எதிர்ப்பதிவு சான்றாவணம். Tally E R P நைனில் லாப நட்ட கணக்கை எவ்வாறு பார்வையிடுவது என்பதை விளக்கவும். Gateway of Tally, reports, profit and loss account, Alt F one. கணினிமய கணக்கியல் முறையின் பயன்பாடுகளில் ஏதேனும் ஐந்தினை விளக்கவும். ஒன்று கணக்கேடுகளை பராமரித்தல். இரண்டு சரக்கிருப்பு மேலாண்மை. மூன்று சம்பளப்பட்டியல் தயாரித்தல். நான்கு அறிக்கை உருவாக்குதல். ஐந்து தரவு அனுப்புதல் அல்லது பெறுதல். ஆறு வரி விதிப்பு.
கணினிமய கணக்கியல் முறையின் பயன்பாடுகள். கணக்கேடுகளை பராமரித்தல். கணக்கேடுகளை எளிமையாகவும் விரைவாகவும் பராமரிக்கலாம். சரக்கிருப்பு மேலாண்மை. சரக்கிருப்பு மேலாண்மையை திறம்பட செய்யலாம். சம்பளப்பட்டியல் தயாரித்தல். பணியாளர்களின் சம்பளப்பட்டியல் எளிதாகவும் விரைவாகவும் தயாரிக்கலாம். அறிக்கை உருவாக்குதல். பல்வேறு வகையான அறிக்கைகளை எளிதாகவும் விரைவாகவும் உருவாக்கலாம். தரவு அனுப்புதல் அல்லது பெறுதல். பல்வேறு தரவுகளை அனுப்புவதும் பெறுவதும் எளிது. வரி விதிப்பு. வரிகளை கணக்கீடு செய்வதும் அரசு கணக்கில் செலுத்துவதும் எளிது.